வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இருவாச்சி பறவைகள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையே உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பறவைகள் ஒவ்வொன்றுக்கும் தனிச்சிறப்புகள் இருக்கும். அவைகள் தனது நிறம், குணம், செயற்பாடு என அனைத்திலுமே வேறுபட்டு காணப்படும். இப்படிப்பட்ட அழகான இனங்களில் ஒன்றுதான் இருவாச்சி பறவை. இது மற்ற பறவைகளை விட அழகாக இருக்குமா. இருவாச்சி என்பது அதன் குடும்ப பெயராக இருக்கிறது. இந்த பறவை ஆங்கிலத்தில் ஹோர்ன்பில் என்று அழைக்கப்படுகிறது. இவை மற்ற பறவைகளை விட அளவில் சற்று பெரியதாகவும் பறக்கும் போது ஹெலிகாப்டர் பறப்பது போலவும் காணப்படும். இதன் அலகு வளைந்து பெரிதாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அலகு மீது கொண்டை போன்ற அமைப்பு இருக்குமா. இந்த பறவை இனங்கள் சுமார் முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழுகிறது. இந்தியாவில் ஒன்பது வகையான இருவாச்சி பறவை இனங்களும், தென்னிந்தியாவில் நான்கு வகையான இருவாச்சி பறவை இனங்களும், உலகம் முழுவதுமே ஐம்பத்தி நான்கு வகை இனங்களும் இருக்கிறது. இந்த இருவாச்சி பறவைகள் நீர்நிலைகளின் நீர் மத்தி, ஆழ்மத்தி, வேலம், நாவல், புங்கம், இலுப்பை மரங்கள் ஆகியவற்றில் இருக்குமாம். பண்டைய இலக்கியங்களில் இதன் சிறப்புகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது மலை முழுங்கான் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. பறவைகளின் அழகிய காதலை பதிவு செய்ய வேண்டும் என நினைப்போருக்கு இருவாச்சி பறவைகளை உதாரணமாக குறிப்பிடலாமாம். காரணம், பொழுது விடியும் நேரத்தில் தொடங்கும் இரை தேடலில் இருந்து துயில் கொள்ளும் இரவு நேரம் வரை தனது இணையை ஒன்றுடன் ஒன்று பிரியாமல் ஒத்தே பயணிக்கும் இனமாக இந்த பறவை இனம் இருக்கிறது. காதலாகி கருவாகி இனப்பெருக்க காலத்திலும் இரு பறவைகளும் அடர் வனத்தில் இருக்கின்ற கூடுகளை தேடி அலையுமாம். இயற்கையாக இருக்கின்ற மரப்பொந்துகள் தான் இந்த பறவைகளின் வாழ்விடமாக இருக்கிறது. இந்த பறவை இனத்தின் சிறப்பு என்னவென்றால், இனப்பெருக்க காலம் முடிந்து முட்டையிடுவதற்கு முன்பு பெண் பறவை மரப்பொந்துக்குள் சென்று விடுமா. அந்த நேரத்தில் ஆண் இருவாச்சி பறவைதான் பெண் பறவைக்கு உணவு கொடுப்பதற்கு மட்டும், தனது அலகு செல்வதற்கு மட்டும் சிறிய துவாரத்தை விட்டு மற்ற இனங்களிடமிருந்து தனது இணைக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக மண்ணாலும் எச்சத்தாலும் பொந்தை அடைத்து விடுகிறதா. பொந்துகளில் இருக்கும் பெண் பறவை தனது இறக்கையை பரந்து விரித்து முட்டைகளை அடைகாக்கிறது. பின்னர் குஞ்சுகள் பொரித்தவுடன் அவைகள் பறக்கும் வரை பெண் பறவை பொந்திலேயே இருக்குமா. ஒருபோதும் பொந்தை விட்டு வெளியே வராதாம். பிறகு குஞ்சுகள் பறக்கும் நிலைக்கு வந்தவுடன் தனக்கும் குஞ்சுக்கும் உணவு தேடி அலைந்ததில் சோர்வடைந்த ஆண் இருவாச்சி பறவையை விட்டு பெண் பறவை இரை தேட பறந்து விடுகிறது. அதன் பிறகு இறுதி வரை குஞ்சுகளை வளர்க்கும் பொறுப்பை ஆண் பறவை எடுத்துக்கொள்ளுமா. அவைகளுக்கு இரை தேடவும் பாதுகாப்பாக இருக்கவும் கற்றுக் கொடுப்பது ஆண் பறவைகளாகத்தான் இருக்குமா. இந்த அடை காக்கும் காலத்தில் ஒரு ஆச்சரியமூட்டும் விஷயமும் இருக்கிறதாம். இந்த சமயத்தில் பெண் பறவைக்காக இரை தேடி போகும் ஆண் பறவை திரும்ப வரவில்லை என்றால் பெண் பறவை கூட்டிலேயே இறந்து விடுகிறதாம். இறைவனின் படைப்பில் அதிசயமான இந்த பறவையை ரசிப்பதோடு நிறுத்திவிட்டால் மனித இனம் இருக்கும் வரை பாதுகாக்கலாம் என்கிறார்கள் சமூக அக்கறையாளர்கள். வனப்பகுதியில் உயர்ந்த மரங்களில் மட்டுமே வாழுகின்ற இந்த பறவைகள் மரங்கள் அழிக்கப்படுவதால் தங்களது சந்ததியை பெருக்கிக் கொள்ள முடியாமல் அழிந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.